வணக்கம் வியர்ஸ், Nambiyur ட்ரீம்லேண்ட் சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ இன்று நாம வந்து புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமி எதுன்னு பார்த்தோம்னா, Gobi டவுன்ல இருந்து பஸ் நிலையத்திலிருந்து சரியா ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல இந்த பூமி அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தோம்னா நூத்தி இருபது அடி தார் ரோடு பேஸ். இந்த பூமியினோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா நாலு ஏக்கர் எண்பது சென்ட். இதுல வந்து தனி கிணறு, தனி போரு, ரெண்டு சர்வீஸு, பத்து பத்து ஹெச்பி சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸ், மொத்தம் இருபது ஹெச்பி சர்வீஸோட நாம் பார்க்குறோம். மேலும் இந்த தோட்டத்தில் உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இப்ப நாம இந்த கிணறு பாக்குறோங்களா, இந்த கிணறு தான் வந்து இந்த நாலு ஏக்கர் எண்பது சென்ட்டுக்கான கிணறு, தனி கிணறு, தனி சர்வீஸு. இதுல வந்து ரெண்டு போர் வந்து இந்த பூமியில இருக்குது. ரெண்டு போர்னோட தண்ணியுமே கிணத்துல விழுந்து ட்ரிப்பு மூலியமா, அதாவது வந்து சொட்டு நீர் வசதியோட நாலு ஏக்கர் எண்பது சென்ட் வந்து சொட்டு நீர் வசதியில தான் தண்ணி பாய்ச்சறாங்க. இப்ப இந்த பூமியில பார்த்தோம்னா, அதாவது வந்து பின்னாடி பாக்குறீங்களா, இந்த தென்னம்புள்ள வந்து எழுபது பில்லை வந்து நாட்டு மரம், அதாவது வந்து சால் மரமா தான் வந்து இது பயிரிட்டு இருக்காங்க. இன்னும் அநேகமா வந்து ஒரு ரெண்டு வருஷ கால அவகாசத்துல கண்டிப்பா பாலை வர கண்டிஷனுக்கு வந்துரு. பூமியில என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து ஃபுல்லா செவ்வாழை பயிரிட்டு இருக்கிறாங்க. நல்லா பாக்குறீங்க பின்னாடி நல்லா செழுமையோடு இருக்குது. அடுத்தது வந்து இதுக்கு நீர்நிலை வசதி இன்னொன்னு என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து வாய்க்காலிலிருந்து சரியா ஒரு கிலோமீட்டர் தூரத்துல கிளை வாய்க்கால், அதாவது வந்து கொப்பு வாய்க்காலுக்கு பக்கத்துல இந்த பூமி அமைஞ்சிருக்குது. தண்ணீரை பத்தி நாம கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. கிணத்து தண்ணி, போர் தண்ணியை விட ஆத்து தண்ணியோட வசதியும் இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இந்த பூமியினோட எல்லா விவரங்கத்தையும் பார்த்துட்டோம். அப்புறம் அடுத்தது என்னன்னு கேட்டோம்னா, இந்த பூமி நாலு ஏக்கர் எண்பது சென்ட் வந்து, அதாவது வந்து பூமியினோட உரிமையாளர்கள் வந்து மூன்று பேர். இவங்க வந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு கேட்டோம்னா, சரியா ஒரு ஏக்கரனோட விலை ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாம் வந்து பே அதாவது வந்து வியாபாரம் முடிகிற கண்டிஷனில் பேசும் நிலையில் வந்து நான் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே வியூவர்ஸ், மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.